அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சின்னதாக ஒரு மோட்டிவேஷன் கதை ஒன்று பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ அது நடந்துதான் தீரும். வாழ்வின் முடிவை விதிவசம் ஒப்படைத்து செய்வதை சிறப்புடன் செய்வோம். இந்த வாசகத்திற்கேற்ற மாதிரியான கதையை பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை கருட பகவான் ஓய்வாக ஒரு மரக்கிளையில் போய் அமர்ந்தார். அந்த மரத்தின் எதிரே இருந்த ஒரு மரத்தில் குருவி ஒன்று அமர்ந்து கிளைக்கு கிளை தாவி விளையாடி கொண்டிருந்தது. அந்த குருவியின் விளையாட்டில் மெய்மறந்து போய் இருந்த கருட பகவானுக்கு அந்த குருவியை யாரோ பார்த்து கொண்டிருப்பது போல் தெரியவே சுற்றும் முற்றும் தன்னுடைய பார்வையை சுழற்றினார். அப்போது குருவி இருந்த மரத்தின் அருகே இருந்த மற்றொரு மரத்தில் இருந்து யமதர்மன் அந்த குருவியையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இப்போது வரை மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கும் இந்த குருவிக்கு யமதர்மனின் பார்வையால் கேடுகாலம் நெருங்கி வந்து கொண்டிருப்பதை அவர் உணர்ந்தார். சற்றும் யோசிக்காத கருட பகவான் உடனடியாக பறந்து குருவியை தன்னுடைய காலால் பற்றி கொண்டு நொடிப்பொழுதில் பல்லாயிரம் மைல்கள் கடந்து பசுமை போர்த்தி நின்ற பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தின் கிளையில் போய் வைத்தார். ஹப்பாடா, குருவியை யமதர்மனிடமிருந்து காப்பாற்றி விட்டோம் என்று கருட பகவான் நினைத்து கொண்டிருந்த அதே தருணத்தில் குருவி அமர்ந்திருந்த கிளையின் அருகிலிருந்த ஒரு மரப்பொந்திலிருந்து வெளிப்பட்ட பாம்பு ஒன்று சட்டென்று அந்த குருவியை கவ்வி விழுங்கியது. அதை பார்த்து திகைத்து போன கருட பகவான் குருவியை காப்பாற்ற நினைத்து அதற்கு தானே யமனாக மாறிவிட்டோமே என்று நினைத்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்து சேர்ந்தார் யமதர்மன். அவரை பார்த்ததும் கருடன் தன்னுடைய தலையை தாழ்த்தி கொண்டார். யமதர்மன் கருடனை பார்த்து, கருடதேவா, நான் அந்த குருவியை பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு நான் அதை கொல்லப் போகிறேன் என்று நீங்கள் கருதிவிட்டீர்கள். அதனால் தானே அதை காப்பாற்றும் விதமாக இங்கு தூக்கி வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஆம் என்று தலையசைத்தார் கருடன். நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டீர்கள். அந்த குருவியின் இறுதி காலம் நெருங்கி வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. ஆனால் ஒரு சில நொடியிலேயே அது வீற்றிருந்த மரக்கிளையிலிருந்து பலாயிரம் மைல்கள் தூரத்தில் இருந்த ஒரு மரத்தின் பொந்தில் இருக்கும் பாம்பினால் அதற்கு ஆயுள் முடியும் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பறவை பறந்து சென்றால் பாம்பு இருக்கும் இடத்தை அடைய ஒரு சில நாட்களாவது பிடிக்கும். வேறு எந்த பறவை தூக்கி சென்றாலும் கூட அவ்வளவு காலம் தேவைப்படதான் செய்யும். ஆனால் அதன் ஆயுள் முடிய போவதோ சில நொடிகளுக்குள் ஆயிற்றே என்ற ஆழ்ந்த சிந்தனையில்தான் அந்த குருவியை நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் விதிப்பயன் எப்படியும் நிறைவேறியே தீரும் என்பதை நான் உடனடியாகவே புரிந்து கொண்டேன். ஏனெனில் காற்றை விட வேகமாக பறக்கும் நீங்கள் அந்த குருவியை காப்பாற்றுவதாக நினைத்து சில நொடிகளிலேயே அதை பலாயிரம் மைல்கள் தூரத்திற்கு கொண்டு சென்று வைத்து விட்டீர்கள். அதனால் விதிப்படியே அனைத்தும் நடந்தேறிவிட்டது என்று சொல்லி முடித்தார். ஆம், நம்முடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ அது நடந்துதான் தீரும். அது குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் இப்போது செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்ய முடியாது.
எனவே வாழ்வின் முடிவை விதிவசம் ஒப்படைத்து செய்வதை சிறப்புடன் செய்வோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.